குருவே சரணம், குருவே துணை. குரு பெயர்ச்சி 2024-25 மகர ராசிக்கு என்ன மாதிரி பலன் வரப்போகிறது? புத்திர ஸ்தான குரு, வெற்றி குரு என்ன பலன் அப்படின்னு போட்டிருக்கோம். குறிப்பா மகர ராசிக்கு தான் இந்த வருடம் விசேஷ பலன்கள் அதிகம் அப்படிங்கிறது நம்ம வந்து உறுதியா சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு 5வது இடத்துல குரு பகவான் வராரு. புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானத்துல குரு பகவான் வராரு. ஒரு 30 வருடத்திற்கு பிறகு ஒரு நடுத்தர வயதில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மாற்றம், ஒரு மனமாற்றம், ஒரு மன நிறைவு வரக்கூடிய வருடமாக இந்த 2024-25 அமைய போகிறது. அதுபோல குரு பகவான் உங்களுடைய ராசியை 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். குரு பார்வையில இந்த 9ஆம் பார்வைக்கு மிகவும் விசேஷ பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இதுல என்ன உங்களுக்கு சிறப்பு அப்படின்னா, மகர ராசி வந்து சனி பகவானுடைய வீடு. மகர ராசியில சந்திரன் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து மகர ராசி. இந்த சந்திரன் குரு பார்வை, இந்த சந்திரன் குரு பார்வை வந்து தற்காலிகமாக ஒரு வருடம் காற்றுள்ள போதே தூத்திக்கணும் அப்படிம்பாங்க இல்லையா, அது மாதிரி இந்த குரு சந்திர யோகம் அப்படிங்கிறது ஒரு வருடம் நமக்கு வந்து நடக்கும். இந்த மகர ராசிக்காரங்க இந்த ஒரு வருஷத்துல ஒரு விஷயம் பண்றாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில இந்த ஒரு வருட காலம் பண்ண விஷயம் ஒரு லைஃபையே பேலன்ஸ் பண்ற மாதிரி சில வாய்ப்புகளை ஏற்படுத்தும். நிதானத்தையும் பொறுமையும் கொடுக்கும். வாழ்க்கையில நிலைத்த பெயரும் நீள ஆயுளும் கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த குருவினுடைய பார்வைப்படக்கூடிய மகர ராசிக்கு. மகர ராசிக்கு விசேஷ பார்வைகள் இருக்கக்கூடிய இடம் மகர ராசிக்கு எத்தனாவது இடமா வருகிறது, அதனால என்ன பலன் அப்படின்னா, முதல்ல வந்து குரு உங்களுடைய ராசிக்கு 5ல வரும் பொழுது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய குழந்தை உருவாகக்கூடிய அமைப்பு முழுமையாக இருக்குது. குழந்தைகளினுடைய கல்விக்காக, குழந்தைகளினுடைய மேற்படிப்புக்காக உங்களுக்கு ஒரு சுப செலவுகள் ஏற்படும். குழந்தைகளால ஒரு தன்னிறைவு, குழந்தைகளால ஒரு மனமாற்றம், நிம்மதி, மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய வருடமாக அமையும். அதுபோல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு, படிக்கக்கூடிய கல்லூரி மாணவர்களுக்கு கட்டாயம் இந்த 5ஆம் இடம் அப்படிங்கிறது காதல் சம்பந்தப்பட்டதிலும் வந்து ஒரு தன்னிறைவை கொடுக்கும். அதுபோல கல்வியில வெற்றி அடையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும் வந்து முழுமையாக கொடுக்கும். மேல் கல்விக்காக ஒரு கல்வியில வந்து பாத்தீங்கன்னா முழுமையடையக்கூடிய அமைப்பு எல்லாத்தையுமே வந்து தரக்கூடிய இடமாக இது வந்து அமையும் அப்படின்னு நம்ம உறுதியா சொல்லலாம். அது போக 9ஆம் இடத்துக்கு பார்வை கிடைக்குது. உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடம் அப்படிங்கிறது கன்னிராசி. கல்விக்காக ஒரு வெளி மாநிலம், ஒரு வெளியூரு அல்லதா வெளி நாடு கூட சென்று ஒரு மேற்கல்வியை நீங்க வந்து மேற்கொள்ளக்கூடிய யோகம் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லலாம். அதுபோல மகர ராசிக்கார அன்பர்களுக்கு சொத்து சம்பந்தமாக, ப்ராப்பர்ட்டி சம்பந்தமாக இருந்த நிரடல்கள், ஒரு தெளிவு இல்லாம இருக்குது. என்னுடைய ப்ராப்பர்ட்டிஸ் வந்து நான் வந்து ரிஜிஸ்டர் பண்ணல, ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் இன்னும் பிரிக்காம இருக்குது, ஒரு சொந்த வீடு இருக்குது எல்லாம் பயன்படுத்தாம கிடக்கு, பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே வந்து ஒரு தெளிவு இல்லாம இருக்குன்னா உங்களுக்கு இந்த 2024-25 முழுமையான தெளிவு கிடைக்கக்கூடிய வருடமாக அமையும். 9 வந்து கட்டாயமா வந்து வெளிநாடு பயணத்தை ஏற்படுத்தக்கூடியது. தந்தை மூலமாக ஒரு இணக்கமான உறவு முறையும், தந்தைக்கு ஒரு நல்ல முன்னேற்றமும் கிடைக்கும். ஒரு குடும்ப தலைவன் நல்லா இருந்தா தானே வந்து நமக்கு வந்து நல்லா இருக்கும் ராசிக்காரங்கள்ல. அது மாதிரி இந்த மகர ராசிக்காரங்களுடைய அப்பாவுக்கு நல்லா இருக்கும். பெரும்பாலும் மகர ராசிக்காரர்களுடைய அப்பா மகர ராசிக்காரர்கள் வளர்ச்சியை பார்க்க முடியாத மாதிரி நிறைய ஜாதகங்கள் ஆய்வு பண்ணும்பொழுது இருக்குது. அது போல வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு வெளியூர்ல இருந்து இந்த குழந்தைங்க வந்து சம்பாதிக்கும், அப்பா வந்து உள்ளூர்ல இருந்துகிட்டே இருந்து பாத்தீங்கன்னா குழந்தை என்ன வேலை பாக்குறாங்க அப்படிங்கறது தெரியாம கூட இருப்பாங்க. அது மாதிரி அப்பாவுக்கு அதிகப்படியான பயணங்கள் ஏற்பட்டு அந்த பயணங்கள் ஒரு மனநிறைவு தரக்கூடிய பயணங்களாக அமையக்கூடிய வருடம் அப்படிங்கிறது 2024-25 குரு பெயர்ச்சி. அடுத்து உங்களுடைய ராசிக்கு 11வது இடத்திற்கு குருவினுடைய பார்வை வருது. 11வது இடம் அப்படிங்கிறது விருச்சக ராசி, செவ்வாயினுடைய வீடு. குறிப்பா 11 வந்து மகர ராசிக்கு லாபஸ்தானத்துல வருவாரு. நீங்க ஒரு முதலீடு பண்ணும் பொழுது அந்த முதலீடு லாபகரமாக அமையக்கூடிய வருடமாக இந்த 2024-25 அமையும். குறிப்பாக மகர ராசி வந்து சனி பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாக உள்ள வீடு, சனி பகவானுடைய சொந்த வீடு. உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல வந்து சனி இருக்கிறாரு. இந்த ஏழரை சனி இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த குருவினுடைய பார்வை உங்களுடைய பாதகத்தை சில பிரச்சனைகளிலிருந்து உங்களை சமப்படுத்துவதற்காக உதவி பண்ணக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமையும். 11ல வரக்கூடிய குருவினுடைய பார்வை மூத்த சகோதரரால, அதே மாதிரி ஒரு உயர் பதவியில் இருக்கக்கூடிய அதிகாரிகளால உங்களுக்கு ஒரு நல்ல ஆதரவு கிடைக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு இது போன்ற விஷயங்கள் நீங்க தாராளமா பயப்படாம கேட்டு வாங்கலாம். உங்களுக்கு கட்டாயமா கிடைக்கக்கூடிய வருஷமாக அமையும். குழந்தைகளுக்கும் பாத்தீங்கன்னா மேற்கல்வியில ஒரு உயர்கல்வியில பாத்தீங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் நல்ல ஆர்வத்தையும் தூண்டக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமையும். அதுபோல உங்க ராசிக்கு சுயஸ்தானத்துக்கு பார்வை கிடைக்குது இல்லையா? சுயஸ்தானம்ங்கிறது ராசி சந்திரன். சந்திரன் வந்து பாத்தீங்கன்னாக்க மனோகாரகன், உடல் காரகன். உடல் ரீதியாக இருந்த பிரச்சனைகள்ல இருந்து ஒரு நிம்மதி கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கக்கூடிய வருடமாகவும், உங்க தாயினுடைய உறவு இணக்கமான உறவாகவும், அதுபோல தெளிவு, ஒரு மனக்குழப்பத்திலிருந்து ஒரு 5 வருடங்களுக்கு பிறகு உங்களுக்கு தெளிவு கிடைக்கும். அதுபோல வேலை சம்பந்தமாக, அரசு வேலை சம்பந்தமான முயற்சிகள் எடுக்கக்கூடிய அனைவருக்கும் நமக்கு மகர ராசிக்காரர்களுக்கு அரசு வேலைக்கு உத்தரவாதம் தரக்கூடிய வருடமாக இந்த 2024-25 அமையும். போட்டித் தேர்வுகள் கூட பாத்தீங்கன்னா போட்டி போட்டு வெற்றி அடையக்கூடிய அமைப்பு அதிகமாக இருக்கும். மகர ராசிக்காரங்க எப்பயுமே ஒரு வாய்ப்புக்காக காத்திருக்கக்கூடியவர்கள். இதுல வந்து பாத்தீங்கன்னா முதலையினுடைய சிம்பிள் போட்டிருக்கும். பெரும்பாலான சில குறியீடுகள் வந்து நீங்க பார்க்கும் பொழுது முதலினோட சிம்பிள் பொறுமைனால பொறுமையா இருப்பாங்க. அவங்க ஒரு வாய்ப்பு வரும்பொழுது அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளக்கூடியவர்கள். உங்களுக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கும். குரு பகவான் மூலமாக வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கிட்டு வெற்றி அடையக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமையும் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பதிவு நிறைவு பண்றோம். மற்றும் ஒரு நல்ல பதிவுல சந்திப்போம். வாழ்க வளமுடன்.